Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடையில் லைவாக வரையில் கொஞ்ச நாளாக நான் வந்து இன்னும் வந்து ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் வந்து நம்ம யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம், எனக்கு வந்து வியூஸ் போகல, இனிமேல் வந்து நான் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் அப்படி நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போன ஜனவரி இந்த டைமில் வந்து நான் வந்து வீடியோஸ் போட்டு 1600 வாட்ச் அவர் வந்து ரீச் ஆச்சு. ஆனால் ஜனவரியில் போட்ட ஒரு வீடியோ 4 வியூஸ் 5 வியூஸ் அப்படி போச்சு. உடனே நான் என்ன பண்ணேன்னா வந்து இனிமேல் வந்து நம்ம வீடியோஸ் போட வேண்டாம், நமக்கு வந்து வியூஸ் போக இல்லையே அதனால போடாண்டான்னு நினச்சிட்டு வந்து பட் வேறு சுச்சுவேஷன் இருந்ததுனால வந்து ஒரு 6 மந்த்து 7 மந்தாக வந்து நான் வந்து வீடியோஸ் போடையில் ஒரு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் தான் நெக்ஸ்ட்டு வந்து சமையல் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். இது வந்து நான் பண்ண தப்பு. இதே போல் வந்து நிறைய பேர் அப்படி தான் வியூஸ் போவே இல்லையே நம்ம வந்து வீடியோஸ் போடாண்டான் அப்படியெல்லாம் கிடையாது. வந்து நம்ம வந்து போட போட வீடியோஸ் போட போட தான் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வியூஸை வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து முழுக்க முழுக்க உண்மை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து யூடியூப் வச்சுருக்க யாரும் வந்து இந்த சின்ன சேனல் வச்சுருக்க யாரும் வந்து இனிமேல் வந்து வீடியோஸ் போட மாட்டேன் அப்படின்னு வந்து யாருமே வந்து சொல்லாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இப்போ வந்து பேபிஸ் வந்து பிறக்கும் போது வந்து நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பட்டு நம்ம வந்து அந்த குழந்தைய வளர்த்தெடுப்போம். ஏன்னா வந்து நமக்கு வந்து நமக்கு குழந்தை வந்து கண்டிப்பாக தேவை. அதனால வந்து நம்ம வந்து எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அது தக்கன எஃபெக்ட் போட்டு அந்த குழந்தைய நம்ம வந்து என்ன சாப்பாடு கொடுத்தா பிள்ளை சாப்பிடும், பிள்ளையோட பசி ஆறும், குழந்தை பசி ஆறும் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து பார்த்து பார்த்து சாப்பாடு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தான் இந்த யூடியூப்பும் அது போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பும் நம்ம வந்து எவ்வளோ வந்து எஃபெக்ட் போடுறோமோ அது தக்குன தான் வந்து நமக்கு வந்து வீடியோஸ் வந்து ரீச் ஆகும், வாட்ச் அவரை வந்து இன்க்ரீசஸ் ஆகும். நம்ம வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து என்ன வீடியோஸ் போட்டால் வந்து அவங்க வந்து நம்ம சேனலை விரும்பி பார்ப்பாங்க. அதுபடி நம்ம யோசித்து யோசித்து போடணும். நம்ம குழந்தைக்கு வந்து என்ன உணவு கொடுத்தா சாப்பிடும்னு சொல்லியது போல் நம்ம நினைக்கிறது போல் நம்ம யூடியூப்பை வந்து நம்ம வந்து க்ரோத் பண்ணணுன்னா வந்து என்ன வீடியோஸ் போட்டால் வந்து அந்த இது வந்து இந்த சப்ஸ்கிரைபர் வந்து வருவாங்க, வியூஸ் வந்து போகும், வாட்ச் அவர் இன்க்ரீசஸ் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம வந்து யோசித்து யோசித்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளை வந்து நம்ம வந்து வேண்டான்னு தூக்கி போடுவோம். அதே போல் தான் வந்து நம்ம யூடியூப்பை வந்து நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே போல் வந்து இதுவும் நம்ம ஃபேமிலியில் ஒன்று. இதை வந்து நம்ம வந்து எப்படியாவது ரன் பண்ணி நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும். அதை வந்து நம்ம யூடியூப்பை வந்து எல்லோரும் பார்க்கும்படி பண்ணணும்னு சொல்லி நம்ம திங்க் பண்ணி பண்ணி போடணும். அப்படி போட்டால் தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியுது. யூடியூப்புக்குள்ள நம்ம எடுக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய யூடியூபர்ஸ் வந்து தொடங்கிட்டு வியூஸ் போகலைன்னு விட்டுருவாங்க. நான் இது வீடியோஸ் போட மாட்டேன், எனக்கு வியூஸ் போகலை அப்படின்னு மேக்ஸிமம் நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் அப்படி தான். அது நான் வந்து என்னோடய சேனல் அவ்வளோ ரீச் ஆகலை இருந்தாலும் வந்து நான் வந்து சின்ன சேனலுக்கு வந்து என்னை போலப்பட்ட சேனலுக்கு நான் சொல்லிய ஒரு அட்வைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ வியூஸ் போட்டாலும் நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருங்க. மக்களுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு என்ன பிடிக்கும் அதையெல்லாம் கேட்டு நீங்கள் வீடியோஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள், குட்டி கதைகள் எல்லாமே வருது. நீங்கள் வந்து எப்போவுமே எனக்கு சப்போர்ட் தந்துட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சப்போர்ட் தாருங்க. அப்புறம் வந்து சமையல் வீடியோ வருது. சமையல் வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் தாரீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் வந்து அவ்வளோ வியூஸ் போகலை, இருந்தாலும் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு இவ்வளோ வியூஸ் போகிறது எனக்கு பெருமை தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.